டீ-யில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தால் என்ன நடக்கும்னு தெரியுமா? நீங்கள் குடிக்கக்கூடிய டீயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து குடித்தா என்ன ஆகும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். காலையில் எந்திரிச்சதுமே சில பேருக்கு காஃபி இல்லைன்னா டீ நிச்சயமாக குடிச்சே ஆகணும். ஏன்னா நாள் ஃபுல்லாக சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இதுதான் ரீசன் அப்படின்னு இந்த பழக்கத்தை கடைப்பிடிப்பாங்க. காலையில் நீங்கள் காஃபியோ டீயோ குடிக்கும்போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து குடிச்சிங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பிரபலங்களும் சரி உடற்பயிற்சி ஆர்வலர்களும் ஒரு ஹேக்காக இதை வந்து சொல்லுவாங்க. ஊட்டச்சத்து நிபுணர்களுமே இதை பற்றி சொல்கிறாங்க, ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது அப்படின்னு. Noida International Institute of Medical Science and ஹாஸ்பிட்டலோடைய உணவியல் நிபுணரான டாக்டர் பிரதீப் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நெய் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஆரோக்கியமான கொழுப்புகளை கொண்டிருக்கிறதோடு ஊட்டச்சத்துக்களை உறிஞ்ச வயிற்றுடைய பிஹெச்சை சமநிலைப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக தேநீரை வெறும் வயிற்றில் சாப்பிட்றப்போ சில சமயத்தில் அமிலத்தன்மை இருக்கலாம். நெய் பாலுடைய அமில பண்புகள் எதிர்க்கிறதுனால வீக்கம் அஜீரணத்துடைய அபாயத்தை குறைக்கும், குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். மேலும் மஞ்சளோடு இணையும் போது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உடைய சேதத்தை எதிர்த்து போராட உதவுது. அமிலத்தன்மையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வெதுவெதுப்பான நீர்ல நெய் கலந்து குடிக்கிறதுக்கு பரிந்துரைக்கப்படுது. ஏன்னா குடல் இயக்கத்தை ஊக்குவிக்க மலமிளக்கி பண்புகளையும் கொண்டுள்ளதோடு எரிச்சல் கொண்ட குடல் நோய் குறி உள்ளவங்களுக்கும் இது அதிக பலன் கொடுக்கும். யூரிக் அமில அளவை குறைக்கிறத தவிர நெய் மற்றும் பால் கலவை பிடிவாதமான கொழுப்பை வெளியேற்றுது. ஸோ தேநீரோட நெய் குடிக்கிறது ஆரோக்கிய நன்மை தான். ஆனால் உடம்பு எடையை குறைக்க நினைக்கிறவங்க, அதிகமான உடல் எடையோடு இருக்கவங்க நெய் சாப்பிட்றதுல கவனமாக இருக்கணும். இதே மாதிரி கொழுப்பு கல்லீரல் நோயால் பாதிக்கப்பட்டவங்களுமே கவனமாக இருக்கணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.